பணக்காரர்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கான செலவுகளுமே அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா மாதம் சம்பளம் வாங்கக்கூடியவருக்கு வந்து அஞ்சு லட்சத்துக்கு ஏற்ற மாதிரியான செலவுகள் இருக்குது. ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவருக்கு ஐம்பதாயிரத்துக்கு ஏற்ற செலவுகள் அப்படின்றது இருக்குது. இப்போ செலவுகளை பொறுத்தவரையில் மோர்லஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து சேமாக இருக்குது தானே இருக்குது. அப்படின்றப்ப எப்படி அவங்க வந்து ஒரு பெரிய அசட்டை பில்ட் பண்ண முடியுது, எப்படி அவங்களால ஒரு ஒரு கார்பஸ் வந்து கிரியேட் பண்ண முடியுது, அவங்களுடைய ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கும் அதை எப்படி கொடுத்துட்டு போக முடியுது?
சார், இதுதான் இது பிக் ப்ராப்ளம் ஃபார் எவ்ரிபடி. நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கும் அதே தான் பதில். இப்போ நான் நான் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், ஓகே, எனக்கு வந்து ரெண்ட்டுக்கே மெயின் காஸ்ட் வந்து எஸ்பெஷலி மேஜர் சிட்டிஸில் ரெண்ட்டு தான். ரெண்ட் இருந்தால் அதுலேயே பாதி சம்பளம் போயிடும். அப்புறம் ம- ச- மளிகை கடை, மளிகை சாமான் இதெல்லாம் வாங்குறது ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் போயிடும். என்னால் கொஞ்சம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். பட் ஓகே, இதுதான் situation for two three years, okay, no problem. But next ஒரு நீங்கள் வேற கம்பெனிக்கு போறீங்க, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வருது, நல்ல அப்ரைசல் வருது, நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு போனீங்கன்னா அப்போ வந்து என்ன அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நான் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் வாழணும். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருது. பட் அந்த டைம்ல வந்து இல்லை இல்லை நான் என்னுடைய லைஃப் ஸ்டைல் அவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, என்னால் இப்போ பெரிய இப்போ ஒரு வண்டினா இப்போ நான் ஒரு கார் வாங்கலாம், ஒரு பெரிய மொபைல் வாங்கலாம், அந்த மாதிரி நம்ம கூட்டிக்கிட்டே போனோம்னா அந்த கேப் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ என்னால் நான் வந்து என்னுடைய இன்கம் மைனஸ் எக்ஸ்பென்சஸ் இது உயர்ந்துட்டே போகணும். அப்போதான் என்ன மீதியை நான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்கமும் ஏறுது, எக்ஸ்பென்ஸும் ஏறுதுன்னா அந்த கேப் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தா கூட அவர் அப்படியே தான் இருப்பார். ஏன்னா அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறிட்டே அப்படியே மாறிட்டே போது, செலவழிச்சிட்டே இருக்கு.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா முதலீட்டை அதிகரிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வருமானத்தை பெருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட். அண்ட் எக்ஸ்பென்சஸையும் அதே லெவலில் வச்சுக்கணும், ரொம்ப சேஞ்ச் பண்ணக்கூடாது. அவர் சேஞ்ச் பண்ணிட்டே இருந்தோம்னா ஒரு ப- சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பைக்ல வருவான், ரெண்டு வருஷம் கழிச்சு கார்ல வருவான், மொபைல் ஃபோன்னா மாத்திக்கிட்டே இருப்பாங்க, ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக போடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணமே இருக்காது.
சார், இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துப்போம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சம்பளம் வருது, அந்த சம்பளம் வந்து உங்களுடைய செலவுகள்லாம் போக மீதி வந்து உங்கள்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து முதலீட்டுக்காக இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இந்த ஐம்பதாயிரத்தை நீங்கள் எப்படியெல்லாம் முதலீடு பண்ணுவீங்க?
ஸோ இப்போ ஐம்பதாயிரங்கிறது வந்து சிம்பிளாக சொல்லணும்னா இந்த இபிஎஃப்லாம் இல்லாமல் வச்சுப்போமே. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கையில் வருது, எனக்கு இது வேறு எதுவும் பிடித்தம்லாம் கிடையாது. ஸோ அப்படின்னா நான் ஈஸியஸ்ட் சொல்யூஷன் வந்து தேர்ட்டி பர்சன்ட் இல்லை, அதாவது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்லை முப்பதாயிரம் ரூபாய் ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டு மீதியை வந்து ஒரு பிபிஎஃப் போட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதை வந்து கண்டினியூஸாக வருஷா வருஷம் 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 எவ்வளோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ பண்ணால், இதையே ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணாலே போதும். இந்த ரெண்டு ப்ராடக்ட்ல ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணாலே பெரிய அளவில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வர வாய்ப்புண்டு, வெல்த் பில்ட் ஆகும்.
சார், இன்னைக்கு எல்லாமே மார்க்கெட்டிங், பிராண்டிங், அதே மாதிரி எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதை பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து இப்போ நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகளும் இருக்கு. அதே நேரத்தில் வந்து பணம் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு நிறைய தவறான வழிகளையும் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ சில விஷயங்கள்லாம் வந்து ஷோராக அவன் வந்து பணத்தை ஏமாறத்தான் போகிறான் அப்படின்றது வந்து பார்வையாளராக நம்ம பார்க்கக்கூடியவங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். ஓரளவு ஃபினான்ஷியல் நாலேஜ் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பணத்தை அவன் வேஸ்ட் பண்ண போகிறான், இங்கே போய் முதலீடு பண்ணான் அப்படின்னா அவனுக்கு எந்த ரிட்டர்னும் வராது அப்படின்றதும் நமக்கு தெரியும். அந்த மாதிரி என்னென்ன ட்ராப்ஸில் போய் இன்னைக்கு சாதாரண மக்கள் போய் விழுந்துடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட். அவங்க என்னன்னா படிக்கிறது இல்லை, ரிட்டர்ன் மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ரிஸ்கையே பார்க்கறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சிட் ஃபண்டே வச்சுப்போமே, சிட் ஃபண்டில் எனக்கு இவ்வளோ ரிட்டர்ன் வந்தது, எனக்கு இவ்வளோ டபுள் ஆச்சு பணம், ட்ரிபிள் ஆச்சு பணம்லாம் பேசுவாங்க. பட் அது வந்து எந்த விதமான ரெகுலேஷனும் இல்லை. அது வந்து ஸ்மாலாக ஒரு சின்ன கம்யூனிட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இல்லை ரிலேட்டிவ்ஸ் பண்ணுறது. திடீர்னு அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டாங்கன்னா அந்த சிட் ஃபண்ட் மேனேஜர்ஸ் யாருமே அதை இன்னும் எங்கேயும் போய் நீங்கள் இதுவே பண்ண முடியாது, ஆ எக்ஸாக்ட்லி.
முறையிடவே முடியாது.
ஒரு போலீஸ் கிட்ட வேணா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவங்க வச்சு வச்சுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றுமே நடக்காது. ஸோ அந்த மாதிரியான ரிஸ்க்கை பற்றி தெரியாமல் ரிட்டர்னை மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது தான் பெரிய ப்ராப்ளம். அது எல்லாருக்கும் ப்ராப்ளம். ஃப்ரம் லோயர் மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் கிளாஸ் வரைக்கும் ஜஸ்ட் ரிட்டர்ன், என்னோட பணம் உடனே டபுள் ஆகிடுமா, எவ்வளோ சீக்கிரம் டபுள் ஆகும், எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும், இப்போ லாஸ்ட் ஒன் இயர் இதில் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்திருக்கு, ஸோ எனக்கும் இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் வரும் நான் இன்வெஸ்ட் பண்ணா அப்படிங்கிற ஒரு ரிஸ்க் அவேர்னஸே இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ரிஸ்க் ஆப்பிடைட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு வந்து ஹை ரிஸ்க் ஆப்பிடைட் இருக்குது சார், எனக்கு லோ ரிஸ்க் ஆப்பிடைட். அது ஹையா லோவா மீடியமாங்கிறத எவாலுவேட் பண்ணவே முடியாது. அஃப்கோர்ஸ் செபி வந்து சில டெஸ்ட்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு குத்துமதிப்பாக தோராயமாக சொல்றதுக்கு தானே தவிர, இப்போ நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறேன் மியூச்சுவல் ஃபண்டில், என்னுடைய ரிஸ்க் ஆப்பிடைட் என்னன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. நாளைக்கே மார்க்கெட் கிராஷ் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு எந்திரிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் எப்படி பிஹேவ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அந்த ப்ராப்ளம் தான். ஸோ என்னால் எனக்கு இவ்வளோ ரிஸ்க் ஆப்பிடைட்னு என்னால் கணிக்கவே முடியாது. பட் இந்தந்த ப்ராடக்ட்ல இந்தந்த ரிஸ்க்ஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணாலே பாதி பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம், முக்கால்வாசி பிரச்சனை சால்வ் பண்ணலாம். மக்களுக்கு ஒரு அவசரம், எனக்கு உடனே இன்வெஸ்ட் பண்ணோம், இது நல்லா இருக்கு, அவன் பண்ணா அவனுக்கு நல்ல ரிட்டர்ன் வந்தது, நான் நானும் பண்ணுவேன், அந்த மாதிரி படிக்காம உள்ள போனாங்கன்னா இந்த ப்ராப்ளம்.
சார், இன்னைக்கு நல்ல சம்பளம் வாங்கக்கூடியவங்க, நல்ல நிலைமையில இருக்கக்கூடியவங்களே பார்த்தோம்னா நம்ம ஆன் பர்சனல் நோட்டு பேசும்போது நீங்கள் என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க, உங்களுடைய அசட் என்ன அப்படின்னு நம்ம விசாரிக்கும் பொழுது அவங்கள்ட்ட எனக்கு எந்த சேவிங்ஸுமே இல்லை. நான் சொல்கிறது ஒரு ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவங்கள்ட்டே வந்து எந்த சேவிங்ஸும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. இப்போ நிறைய சேலரிட் ப்ரொஃபஷனல்ஸ் பண்ணக்கூடிய தவறுகள்னு நீங்கள் எதை பார்க்குறீங்க? எப்படி அவங்க வந்து அவங்களுடைய சேமிப்பு முதலீட்டு பழக்கத்தை வந்து தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சரி, இது எனக்கும் நடந்திருக்கு. என்னையும் எனக்கு கேட்பாங்க. நான் வந்து சுவிட்சர்லாண்டில் கொஞ்ச நாள் இருந்திருக்கேன், ஜெர்மனியில் கொஞ்ச நாள் இருந்திருக்கேன். நீ அதெல்லாம் இருந்தியேடா, அப்புறம் இப்போ உனக்கு என்ன காசே நீ சேர்க்கலையானா? சேர்க்கவே இல்லை, எல்லாத்தையும் செலவழிச்சிட்டேன். வேணா அந்த டைம்ல எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றியான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, மெயினாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அண்ட் என்னுடைய எதிர்காலத்தை பற்றி எனக்கு கவலையே இல்லை. இன்னைக்கு நான் வாழ்ந்தா போதுங்கிற மென்டாலிட்டியில தான் இருந்தேன் அப்போ. அதனால எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணிடுவேன், ஒன்றுமே இருக்காது கையில், எதுவும் அம்மா அப்பாட்ட நான் எதுவுமே கொடுக்கல வந்து ஒன்றும். ஸோ அந்த ப்ராப்ளம் தான். ஸோ இந்த ஒரு ஜஸ்ட் அதான் நான் எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்லுவேன்னா, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி கொஞ்சம் யோசிங்க. எப்படி வந்து சில பேர் லேண்டை லேண்ட் வாங்குறத பற்றி ஒரு எமோஷனலாக இருப்பாங்க, எனக்கு எப்படியாவது சொந்த வீடு வேணுங்கிற எப்படி ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நான் ஓல்ட் ஏஜில் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, என் பசங்களை நம்பி நான் வாழ்ந்துடக்கூடாது. எனக்கு சொந்தமாக என்னுடைய முடிவுகள் எடுக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ காசு வேணும். அந்த ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிதான் என் வாழ்க்கையில் நடந்தது. அஃப்கோர்ஸ் அது வந்து கஷ்டம் வந்து நடந்தது. கஷ்டம் வராமல் அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட் வருது தான் பெரிய ப்ராப்ளம்.
சார், இப்போ நீங்கள் சுவிட்சர்லாண்டு, ஜெர்மனிலலாம் இருந்திருக்கீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய காரணம் வந்து நான் நிறைய செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் கேட்குறது வந்து செலவே பண்ணாத ஆட்கள் கூட அது எப்படி முதலீடு பண்ணுறது அப்படின்றது அவங்களுக்கு ஒரு தெளிவே இல்லாமல் ஒரு க்ளூலெஸ்ஸாக இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணணும்?
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வேர்ல்ட் பேங்க்ல கூட பேசிட்டு இருந்தபோது அவங்களுக்கும் கூட அந்த பேசிக் இது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, பணத்தை அப்படியே தூக்கி சேவிங்ஸ் பேங்க்லேயே இருக்கும், இல்லை மேக்ஸிமம் ஒரு எஃப்டியில் போடுவாங்க. ஸோ இது வந்து ஓவர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க டேக்ஸ் எல்லாம் பே பண்ணுவாங்க. பட் ஆக்சுவல் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷனோட கம்மியாக வரும், பணவீக்கத்தோட கம்மியாக வரும். ஸோ அவங்க வெல்த் வந்து அவங்களுடைய பர்ச்சேசிங் பவர் க்ரோவே ஆகாது, அவங்க அதே நிலைமையில தான் இருப்பாங்க, மேக்ஸிமம் அதே நிலைமையில தான் இருப்பாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி புரிஞ்சுக்கணும்னா பணவீக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் தெரியணும். எப்படி நம்மளுடைய செலவு வருஷா வருஷம் ஏறிட்டே போகுது, ஏன் ஏறுது, அதை பீட் பண்ணுறதுக்கு எப்படி. இப்போ நான் எப் யூஸ்வலாக நான் சொல்கிற மாதிரி அந்த டீ எக்ஸாம்பிள் தான். நான் இப்போ வந்து ஒரு ரோட்டில் டீ குடிக்கணும்னா பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய் வேணும். இதுவே வந்து ஐம்பது வருஷம் கழிச்சு நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் அதே அந்த சாதாரண டீ. ஆனால் அதுக்கு வந்து நான் எப் ஆ வேற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பற்றிலாம் யோசிக்கவே முடியாது.
தெருவோரத்தில் குடிக்கணும்னா ம் இப்போவே இரநூறுவா முந்நூறுவா இருக்கு
ஆ யோசிக்கவே முடியாது. அந்த சாதாரண டீக்கே அவ்வளோ பணம், அவ்வளோ பண வீக்கம் இருக்குன்னா அப்போ நான் வந்து அதை ஸ்பெண்ட் இன்வெஸ்ட் பண்ணாதான் அந்த ரிட்டர்ன் பணவீக்கத்தோட ஜாஸ்தியாக இருந்தால்தான் என்னால் அந்த அதையாவது அஃபோர்ட் பண்ண முடியும். அதாவது இன்னியோட லைஃப் ஸ்டைல் நான் எப்படி இருக்கேனோ அதே லைஃப் ஸ்டைலை முப்பது வருஷம் கழிச்சு மெயின்டைன் பண்ணணும்னா எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. அதுக்கு வந்து அந்த பணவீக்கத்தோடைய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சால்தான் நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க.
சார். இப்போ எஸ்ஐபி பற்றி நிறைய தகவல்கள் இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் வந்து எஸ்ஐபி சகியே அப்படின்ற அளவுக்கு ஒரு டேக்லைன் வந்திருக்கு. இப்போ நம்ம எஸ்ஐபி பண்ணால் நம்ம வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு பணக்காரர் ஆயிட முடியும். ஒரு நீண்ட நாள் ஒரு பத்து வருஷத்துக்கு எஸ்ஐபி தொடர்ச்சியாக நம்ம பண்ணும்போது ஒரு பெரிய வெல்த் கிரியேஷன் பண்ணிடலாம், எஸ்ஐபி தான் வந்து ஒரே தீர்வு அப்படின்னு நம்ம போயிடலாமா?
அதாவது கேரண்டி கிடையாது. நான் முன்னாடி இந்த பதிவுலேயே சொன்ன மாதிரி ஈக்விட்டி இன்வெஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஈக்விட்டியில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா நல்ல பணம் வரும்னு எந்த கேரண்டியும் கிடையாது, நல்ல ரிட்டர்ன் வரும். ஆனால் பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிள் சான்ஸ், பத்து டைமில் நீங்கள் பத்து பீரியட் எடுத்தீங்கன்னா அந்த ஏழு டைம் பீரியடில் இன்ஃப்ளேஷனோட பெட்டர் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வரும். நான் இப்போ சொன்ன மாதிரி பணவீக்கம் அதுதான் மெயின். பணவீக்கத்தை பீட் பண்ணுறது தான் நம்மளுடைய மெயின் கோலாக. அந்த மாதிரி யோசிச்சோம்னா டெஃபினட்டாக ஈக்விட்டி மார்க்கெட்டில் ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. ஒரு வெறும் எஸ்ஐபி மட்டுமே ஒருத்தர் வந்து வேற எதுவுமே பண்ணாமல் அவருடைய சாதாரண சம்பளத்திலிருந்து எவ்வளோ முடியுமோ அவர் எஸ்ஐபி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. இல்லை மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, எஸ்ஐபின்னு ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் மந்த்லி மேனுவலாக கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை மேனுவலாக ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணுறாரு, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல், நடுவில் எடுக்காம, நடுவில் ரிடீம் பண்ணாமல், நடுவில் ஸ்டாப் பண்ணாமல் அவர் இன்வெஸ்ட் பண்ணாருன்னா டெஃபினட்டாக அவருடைய வாழ்க்கை மாறுறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு.
சார், இப்போ எஸ்ஐபி வந்து ஸ்மால் ஸ்கேலில் பண்ணுறாங்கல்ல, இப்போ ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு two thousand, under five thousand கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால வந்து ஒரு பெரிய வெல்த் கிரியேஷன் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க, எஸ்ஐபி பண்ணால் மட்டும் போதாது, அதை ஸ்டெப் அப் எஸ்ஐபியாக நீங்கள் வந்து இயர்லி நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ ஸ்டெப் அப் எஸ்ஐபி பண்ணுறதுனால எப்படி நம்மளுடைய வெல்த் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதுக்கான விளக்கத்தையும் சொல்லுங்கள்.
சார், அதாவது நிறைய பேர் என்ன தப்பான எண்ணத்தில் இருக்காங்கன்னா, ரிட்டர்ன்னால உங்களுக்கு மணி பில்ட் ஆகுங்கிறது. ரிட்டர்ன் வந்து ஒரு காம்பனண்ட் தான், அது வந்து உங்கள் கையில் இல்லை. மார்க்கெட் என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அதான் உங்களுக்கு வரப்போகுது. நம்ம கையில் இருக்கிறது ரெண்டு ஆஸ்பெக்ட். ஒன்று டைம். என்னால் சீக்கிரமாகவே நான் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ணுறது முக்கியம்னு நான் எனக்கு அந்த ரியலைசேஷன் வந்துடுச்சுன்னா நான் சீக்கிரம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். வேற நிறைய பேர் வந்து முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல தான் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போயிடுச்சு. ரெண்டாவது வந்து நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேங்கிறது கணக்கு. அந்த அமௌண்ட் நீங்கள், அதாவது அந்த ட்ரேடர்ஸ்லாம் சொல்லுவாங்க, பைசாசே பைசா பந்தஹேம்பாங்க. நீ எவ்வளோ போடுறியோ அவ்வளோதான் உனக்கு ரிட்டர்ன் வரும். நீ ஆயிரம் ரூபாய் தான் போட்டீங்கன்னா உனக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தா கூட நீ பெரிய கோடீஸ்வரன்லாம் ஆயிட முடியாது. ஏன்னா நீ போட்ட முதலீடு அவ்வளோதான். பட் இதுவே வந்து நீங்க எவ்ரி இயர் இல்லை எவ்ரி மந்த் உங்களால் எவ்வளோ முடியுமோ இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு கேபிட்டல் ஜாஸ்தி ஆகும். அதாவது மார்க்கெட்ல இருக்கிற கேபிட்டல் ஜாஸ்தி ஆச்சுன்னா நாளைக்கே அந்த ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் மேலே ஏறுதுன்னு வச்சுங்களேன், உங்க என்டையர் அமௌண்ட்டும் ஐம்பது பர்சன்ட் ஏறும். உங்களுடைய wealth almost no fifty percent increase ஆகும், ஜம்ப் ஆகும். அந்த ஜம்ப்புக்காக தான் உங்களை ஸ்டெப் அப் எஸ்ஐபி பண்ணுங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்க. For example best step up S I P பார்த்தீங்கன்னா என்பிஎஸ், எஸ்பெஷலி எம்ப்ளாயர் என்பிஎஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு த்ரீ பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எடுத்துங்க, ரெண்டு தடவை அவங்களுக்கு டிஏ ஹைக் ஆகும், three percent four percent hike வரப்போகுது. இதெல்லாம் நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துல என்பிஎஸ்ல போட்டீங்கன்னா, இன்ஃபேக்ட் என்னோட கேஸ்லேயே டூ தௌசண்ட் டென்லேருந்து என்னுடைய என்பிஎஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டெப் அப் ரேட்டை வந்து almost thirteen percent twelve percent வரும். ஸோ ஒரு ஒரு வருஷமும் கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ஹைக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த எஸ்ஐபி டுவெல் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, நான் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் என்பிஎஸ்ல போடுற இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அதுவே வந்து நம்ம ப்ரைவேட்டாக ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் டெஃபினட்டாக அந்த பெனிஃபிட்ஸ் நமக்கு.
சார், இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல ஒருத்தர் வந்து ஒரு ரெண்டாயிரமோ இல்லை மூவாயிரமோ எஸ்ஐபி பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து டைம் இருக்குது. அவர் பை ஃபார்ட்டி வரும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டீன் இயர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாரு. அது ஒரு நல்ல கார்பஸாக வந்திருக்கும். இப்போ ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸில் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்டில் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா எப்படி அவங்களால வந்து வெல்த் கிரியேஷன் பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி இருக்குது. ஒன்று வந்து டைம் கிடையாது, ரெண்டாவது ஜாப் செக்யூரிட்டி இல்லை. பை ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி எல்லாம் இன்னைக்கு வந்து அவங்க எக்ஸாஸ்டர் ஆயிடுறாங்க, இல்லை வந்து நிறுவனங்கள் வேலையை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க.
கரெக்ட்.
அப்படின்றப்ப எப்படி அவங்களால ஒரு லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷன் பண்ண முடியும்? இன்னைக்கு எஸ்ஐபி உடைய அந்த எக்ஸிட் ரேட் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. த்ரீ இயர்ஸ்க்கு மேலே யாரும் தாங்க மாட்டுறாங்க அப்படின்றாங்க.
அதாவது ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கணும். எல்லாராலையும் ஈக்குவலாக வெல்த் கிரியேஷன்லாம் பண்ண முடியாதுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் எடுத்தாங்கன்னா நூறு டைப் ஆஃப் வேலை பண்ணுவாங்க. அவங்களுடைய சம்பளம் லெவல்ஸ் வந்து பயங்கர ரேஞ்ச் இருக்கும். பத்தாயிரம் வாங்குவாங்க, அஞ்சாயிரம் வாங்குவாங்க, ஐம்பதாயிரம் வாங்குவாங்க, ஒன்றரை லட்சம், பெரிய ரேஞ்ச் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் விரலுக்கேற்ற வீக்கம். நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு அவ்வளோ அந்த ப்ரொப்போர்ஷனலாக தான் உங்களால் வெல்த் கிரியேட் பண்ண முடியும். ரொம்ப ஓவர் the top உங்களால் இன்னைக்கு நான் வந்து மிடில் கிளாஸில் இருக்கேன், ஆட்டோமேட்டிக்காக நான் அல்ட்ரா ரீச் ஆயிடுவேன்னா நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மேக்ஸிமம் உங்களால் வந்து டென் இயர்ஸில் அப்பர் மிடில் கிளாஸ்க்கு போக முடியும். இன்னும் உங்களுக்கு லக் இருந்தால், அதாவது எதுவும் ரிடீம் பண்ணாமல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு வந்தால் மேபி இன்னும் கொஞ்சம் ஹையர் லெவலுக்கு போகலாம். அதை தான் பண்ண முடியுமே தவிர உங்களால் ஓவர் நைட்டு இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ உங்களால் இவ்வளோதான் சம்பாதிக்க முடியும், இவ்வளோதான் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வெல்த் வரும். யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, தலைகீழ நின்னாலும் உங்களால் அந்த நிலைமையை மாற்ற முடியாது. அன்ஃபார்ச்சுனேட்லி இதுதான் சேட் ரியாலிட்டி. எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக we have behaviour problem. ஏன் அந்த த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இந்த மாதிரி ஸ்டடி சொல்கிறாங்கல்ல, இது வந்து அக்யூரேட்டான நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா சில பேர் வந்து ரெகுலர்லேருந்து டைரக்ட் பிளானுக்கு மாற்றுவாங்க, சில பேர் ஒரு ஃபண்ட்லேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஷிஃப்ட்டை வந்து அந்த எஸ்ஐபி ஸ்டடி வந்து அதை அது வந்து ஒரு ரிடம்ஷனாக தான் எடுத்துக்கும். மெயின் ப்ராப்ளம் என்னன்னா எமர்ஜென்சி ஃபண்ட் கிடையாது. நான் எல்லாருக்கிட்ட என்ன சொல்றேன்னா, மினிமம் ஒரு ஐம்பதாயிரத்தும் ஒரு லட்சம் ரூபாய் முதல்ல எமர்ஜென்சி ஃபண்ட் சேர்த்துக்கோ. அந்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நீ இப்போ இன்னைக்கு நீ சம்பாதிக்க ஆரம்பிக்கிறேன்னா நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு நீ இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசரப்படாத. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை சேர்த்து வச்சுக்கோ. ஐம்பதாயிரம் டு ஒன் லேக் இது தனி பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுக்கோ. என்ன ஆனாலும் என்ன எமர்ஜென்சி வந்தாலும் மேக்ஸிமம் இதிலிருந்து தான் ட்ரை டச் பண்ணணும். உன்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடக்கூடாது.
நீ இன்வெஸ்ட் பண்ணிட்ட பண்ணுறதை நிறுத்தக்கூடாது. அப்படியே நிறுத்தினாலும் நான் கடந்த ஆறு மாதம் நிறுத்திட்டேன், இவ்வளோ பேக்லாக் இருக்குது, இந்த பேக்லாகை நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயரில் மேக்கப் பண்ணணும். அண்ட் இந்த மாதிரி ரிட ரிடீம் பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் சீக்ரெட். வெல்த் கிரியேஷன் சீக்ரெட்னா அதுதான். அதுக்கு நமக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வேணும். திடீர்னு மொபைல் விழும், மொபைல் உடையும், ஸ்க்ரீன் கிராக் ஆகும், பைக் யானா இடிச்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரியான செலவு ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு எமர்ஜென்சி ஃபண்ட்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you sir.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.